பத்து வயது இருக்கக்கூடிய ஒரு சின்ன தங்கச்சி ஒருத்தவங்களை ஒரு அக்கா ஒருத்தவங்க அட்டி அட்டின்னு அடிச்சு கம்பத்துல கட்டி வச்சு அடிச்சு யூரின் போகக்கூடிய அளவுக்கு கடுமையா அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான கேவலமான செயல். ஒரு தீவிரவாத குழு ஒன்று உருவாகுது. அதை வந்து அதை எப்படி தெரியுமா சொல்லியிருக்கேன், தீவிரவாத குழு ஒன்று சொல்ல இல்ல, முஸ்லிம் தீவிரவாத குழு ஒன்று உருவாகுது, அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லா நடவடிக்கைகளுமே வந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கழிச்சிருக்கு. யூகே பிரித்தானியா ஒரு கடுமையான ஒரு தடையை நாலு பேருக்கு முக்கியமான நாலு புள்ளிகளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. உங்களிடம் சரணடைஞ்சவங்களே எந்த ஒரு ஆடைகளும் இல்லாம பொம்பளை பிள்ளைகள், அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணா, தம்பி என்று பாரபட்சம் இல்லாம சொல்லவே முடியாது ஏகப்பட்ட குற்றங்கள் செய்திருக்கிறீங்க. மஹிந்த ராஜபக்ச அவங்க அவங்களும் சத்தம் இல்லாம இருந்தே அவரும் பாத்தீங்கன்னா மறுபடி இதுக்கு என்ன சொல்லியிருக்கேன்டா, இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, புலம்பெயர் தமிழர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்களா. அவர் தான் அந்த நேரத்துல வந்து ஜனாதிபதியாக இருந்தார். இவர் கைது செய்யப்பட்டதுக்கு மட்டக்களப்புல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெடி கொளுத்தி பட்டாசு கொளுத்தி பாத்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அப்ப எவ்வளவு கோபத்துல வன்மத்தோட இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நடக்க போறது இல்ல, இதெல்லாம் கதைச்சு கதைச்சு இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல கேட்டுட்டு போக வேண்டியதான். ஆனா என்னமோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தடை விதிக்கக்கூடிய அளவுக்கு இவங்கெல்லாம் பதற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது பெரிய ஒரு சந்தோஷம் தான். சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா அஞ்சே முக்கால், ஆனா சூரியன் மறையல, பகல் மாதிரிக்கு சும்மா கொளுத்துது. சரி, ஓகே. இப்ப இலங்கை நாட்டுல ரெண்டு மூன்று முக்கியமான பிரச்சனையை நம்ம கதைக்க போறோம். இந்த மாதிரியான நான் கதைக்கிற இந்த விஷயத்தை பெருசா யாரும் கதைக்கிறே இல்லை, அதனால அதை கதைப்போம். அதுக்கு முதல் இந்த வீடியோல இருந்து இண்டையில இருந்து நம்ம ஒரு புதுசா ஒரு விஷயத்தை வந்து தொடங்க போறோம். ஏனண்டா ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்பேன். இப்ப என்னுடைய வீடியோவை வந்து பாக்குற நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா அதுக்கு பதில சொல்லுங்க. எந்த நாட்டுல இருந்து அந்த பதில சொல்றீங்களோ நான் சரியான பதில சொன்னவங்களை அடுத்த வீடியோல யார் அப்படின்ற நான் உங்களுக்கு சொல்லுவேன். சும்மா ஜாலியா நம்ம செய்வோம். அதே மாதிரிக்கு பாத்தீங்க அந்த கேள்வியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜான மாதிரியே இருக்குமா, ஆனா சின்னனா இருக்குமா? தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இதுதான் கேள்வியா. அடுத்த வீடியோல யார் சொன்ன நீங்க சரியான பதில சொல்லியிருக்கீங்களோ அதை நான் சொல்லுவேன். அதே மாதிரி இப்ப பிரச்சனைக்கு வருவோம். இப்ப நேற்றைய முன்தினம் யாழ்ப்பாணத்துல பொற்பகுதி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல பத்து வயது இருக்கக்கூடிய ஒரு சின்ன தங்கச்சி ஒருத்தவங்களை ஒரு அக்கா ஒருத்தவங்க அட்டி அட்டின்னு அடிச்சு கம்பத்துல கட்டி வச்சு அடிச்சு யூரின் போகக்கூடிய அளவுக்கு கடுமையா அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகமான கேவலமான செயல். சரி, ஓகே, என்னதான் நடந்திருக்கு, அப்படி என்ன செஞ்சிட்டாங்க அந்த தங்கச்சின்னு பார்த்தோம்டா, நான் பார்த்த அடிப்படையில அந்த தங்கச்சி மேல தவறு இல்லை அப்படின்னு தான் நான் தெரிஞ்சு கொண்டேன். என்னண்டா இந்த தங்கச்சி பாத்தீங்கன்னா அம்மா அந்த பத்து வயது சிறுமியை வந்து அவங்களோட அம்மா வந்து கடைக்கு அனுப்பி இருக்கிறாங்க. சாமான் வாங்கிட்டா சாமான் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப அந்த தங்கச்சி பாத்தீங்கன்னா அந்த அவங்களோட பொற்பகுதி கிராமத்துல இருக்கக்கூடிய கடையில போய் சாமான் எல்லாம் வாங்கி போட்டு வீட்டுக்கு தேவையான சாமான் எல்லாம் வாங்கிட்டு கெண்டோஸ் எடுத்திருக்காங்களாம். அதாவது மீதி காசுக்கு கெண்டோஸ் எடுத்திருக்காங்களாம். அப்ப என்ன செஞ்சிருக்காங்கடா, அந்த கடைக்கார அக்கா வந்து திருடிட்டாங்க அப்படின்னு நினைச்சு கொண்டு பாத்தீங்கன்னா கடுமையா அந்த தங்கச்சியை வந்து கம்பத்துல கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த தங்கச்சி மீதி காசுக்கு தான் அந்த கெண்டோஸ் எடுத்திருக்காங்களாம். இப்ப நார்மலா உங்களுக்கு கிராமத்துல தெரியும், ஒரு கடை ஒன்று இருந்தா நாங்க சாமான் வாங்கும் போது சில நேரத்துக்கு உள்ளுக்கு போவாங்க, வெளியே வருவாங்க. நாங்க சாமான் வாங்கி முடிச்சா கூட சாமான் வாங்கிட்டோம் நாங்க போவோம் அப்படின்னு அவங்க உள்ளுக்கு போயிருவாங்க. எதுவோ ஒரு உதாரணத்துக்கு அந்த தங்கச்சி வந்து திருடி இருக்காங்கன்னு வெப்பமே, அதுக்காக ஒரு கம்பத்துல கட்டி யூரின் போகக்கூடிய அளவுக்கு அடிக்கிறது. ஆஹ் இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறா தவறான செயல் தானே. இப்ப பாத்தீங்கன்னா அந்த அக்கா வந்து கைது செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாகவே எங்கட சமூகத்துல இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கடுமையா அடிக்கிறதும் கையில் அதிகாரத்தை எடுக்கிறதும் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு இரக்கத்தன்மை, ஒரு பண்பு, ஒழுக்கம் இதெல்லாம் எதுவுமே இல்லை. இப்ப இதே ஒரு பெரிய ஆளா இருந்தா இது போல செஞ்சிருப்பாங்களா? நாட்டுல எவ்வளவு பேர் திருடுறாங்க, எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க, அதெல்லாம் வாய் பார்த்துட்டு இருப்பாங்க. நான் அந்த தங்கச்சி வந்து தவறு செய்திருந்தா அது வந்து சரியானதுன்னு நான் ஊக்குவிக்க இல்லை. தவறு செய்திருந்தா ஓகே, என்ன செஞ்சிருக்கலாம்? அவங்களோட பெற்றோர்கிட்ட கூப்பிட்டு உங்களோட மகள் வந்து இப்படி செய்யறாங்க, கெண்டோஸ் திருடி இருக்காங்க, கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க, இது இவங்களோட வாழ்க்கைக்கு நல்ல இல்ல, அது போல சொல்லலாமே. அப்ப அடிக்கிறது வந்து ஒரு எவ்வளவு பெரிய ஒரு மோசமான செயல். அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே தெரியும் இன்னொரு முக்கியமான விஷயம் உண்டு. இப்ப நலிந்த ஜெயதிஸ் அந்த அமைச்சர் பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறேன்டா, கிழக்கு மாகாணத்துல ஒரு தீவிரவாத குழு ஒன்று உருவாகுது. அதை வந்து அதை எப்படி தெரியுமா சொல்லியிருக்கேன், தீவிரவாத குழு ஒன்று சொல்ல இல்ல, முஸ்லிம் தீவிரவாத குழு ஒன்று உருவாகுது, அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லா நடவடிக்கைகளுமே வந்து நாங்க எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி கழிச்சிருக்கு. உண்மையாகவே இந்த இந்த அரசாங்கம் மீது மக்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. இனவாதத்தை தூண்டாம கொஞ்சம் சரியான முறையில் இந்த அரசாங்கம் நடந்து கொள்றாங்க போல ஒரு நம்பிக்கையோடு மக்களுக்கு கட்டாயம் இருக்கு. ஆனா சில நேரத்துல இவங்க செய்யற செயலெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த நம்பிக்கை பாத்தீங்கன்னா இல்லாம போகுது. ஏனெண்டா எதுக்கு முதல் இருந்து மஹிந்த ராஜபக்ச அவங்களோட அரசாங்கம் என்ன செய்வாங்கடா, அரசியல் செய்யணும்டா உடனே கையில் எடுக்கிறது இனவாதம். இல்லைன்னா இந்த இஸ்லாமிய சமூகத்தை, இப்போ ஒரு இஸ்லாமிய சமூகத்துல ஒருத்தர் வந்து தீவிரவாதியா உருவாகுனா இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்லக்கூடாதுன்னு. அப்ப அது எல்லா இஸ்லாமியர்களையுமே வந்து ஒரு அவமானப்படுத்துற மாதிரி போகும். கட்டாயம் அந்த நலிந்த ஜெயதீஸ் அவங்க வந்து கதைக்கிறது மிக மிக தவறு. தீவிரவாத குழு ஒன்று குறிப்பிடலாமே தவிர இஸ்லாமிய தீவிரவாத குழு ஒன்று உருவாகுதுன்றது என்னைய பொறுத்த மட்டும் ஒரு தவறான விஷயம். அதுக்கு பின்னுக்கு இருக்கிற மேலதிக விஷயங்கள் தகவல் எல்லாம் நமக்கு தெரியாது. சோ பாக்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த வியாழேந்திரன் அண்ணாச்சி மட்டக்களப்புல வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏன் கைது செய்யப்பட்டிருக்காருண்டா, இந்த நிறைய நாளா ஒரு விமர்சனம் ஒன்று இருந்துச்சுன்னா, அந்த மண் மாஃபியா, மண் கடத்துறதுக்கு இவர் வந்து துணை நிற்கிறேன், பின்னுக்கு வந்து இவர் வந்து சப்போர்ட் பண்றேன், இந்த மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. ஆனா இந்த அரசாங்கத்துல இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். லஞ்ச ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக தான், முக்கியமாக அந்த மணல் கொள்ளையடிக்கிற விஷயத்துலதான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்படுறாங்க குறிப்பிடுறாங்க சொல்றாங்க. ஆனா இவர் கைது செய்யப்பட்டதுக்கு மட்டக்களப்புல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெடி கொளுத்தி பட்டாசு கொளுத்தி பாத்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. அப்ப எவ்வளவு கோபத்துல வன்மத்தோட இருந்திருப்பாங்க. சோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் பாத்தீங்கன்னா நாட்டுல நடக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது சில நேரத்துல என்ன சொல்றது, எப்படியோ நல்லது செஞ்சா சந்தோஷம் தான். இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னண்டா, யூகே பிரித்தானியா ஒரு கடுமையான ஒரு தடையை நாலு பேருக்கு, முக்கியமான நாலு புள்ளிகளுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று கருணா, இவர் வந்து முன்னாள் அமைச்சரா இருந்தார். அப்புறம் ராணுவ தளபதி, கடல் தளபதி என்று அவங்க இன்னும் ஒரு மூன்று பேர். ஏன் என்னத்துக்கு அவங்களுக்கு இவ்வளோ ஒரு அதிரடியான தடையை வந்து யூகே கொண்டு வந்திருக்காங்க, பிரித்தானியா கொண்டு வந்திருக்காங்கடா? யுத்தம் நடந்தது இலங்கை நாட்டுல, உங்க எல்லாருக்குமே தெரியும் தானே. அதுல இந்த துஷ்பிரயோகம், மனித உரிமைகள் மீறல், இப்படி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான விஷயங்கள் செஞ்சாங்க. இது எல்லாருக்குமே தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும், தற்போதைய அரசாங்கத்துக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்காக தான் இந்த தடையை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இதுக்கு மைத்ரிபால சிறிசேன அவங்க என்ன சொல்றாங்கடா, திடீரென்று எங்க இருந்தேருண்டே தெரியாது, திடீரென்று வந்திருக்கு. அவர் வந்து அந்த நேரத்துல பாதுகாப்பு பிரதி அமைச்சரா இருந்தா, எனக்கே இன்றைக்கு தான் தெரியும், இருந்த இடமே தெரியாது. அவர் என்ன சொல்றாருண்டா, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கலையா, அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்க இல்லை. நல்லா கதைக்கிறீங்க ஐயா, சரி ஓகே. மஹிந்த ராஜபக்ச அவங்க அவங்களும் சத்தம் இல்லாம இருந்தேர். அவரும் பாத்தீங்கன்னா மறுபடி இதுக்கு என்ன சொல்லியிருக்கேருண்டா, இது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, புலம்பெயர் தமிழர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்களா. அவர் தான் அந்த நேரத்துல வந்து ஜனாதிபதியாக இருந்தார், அவர் தான் இருந்தார். அவர் வந்து என்ன சொல்றாருண்டா, அந்த யுத்தம் நடந்த நேரத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரமும் இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான ராணுவம், அரசியல்வாதி, இப்படி எக்கச்சக்கமா எல்லாருமே சேர்த்து கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமானவங்க உயிரை வந்து நாங்க வந்து கொடுத்திருக்கோம். இப்படி ஏகப்பட்ட கொஞ்சம் உருக்கமா எல்லாம் கதைச்சு இந்த குற்றச்சாட்டை, இந்த தடையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே மாதிரிக்கு வந்து அதனாலதான் இன்றைக்கு வந்து இலங்கை நாடு சுதந்திரமா இருக்கு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்றாங்க. யுத்தம் நடந்தது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஐயா, பிரச்சனை என்னண்டா வந்து ஏன் இந்த தடையை விதிச்சிருக்காங்கடா, நீங்க ஏன் குற்றம் செய்த, நீங்க மனித உரிமைகள் மீறல் ஏன் செஞ்ச நீங்க? ஒரு யுத்தம் நடந்தா எல்லா நாட்டிலையுமே யுத்தம் நடந்திருக்கு, ஆனா ஒரு ரூல்ஸ் இருக்கு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். உங்களிடம் சரணடைஞ்சவங்களே எந்த ஒரு ஆடைகளும் இல்லாம, பொம்பளை பிள்ளைகள், அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணா, தம்பி என்று பாரபட்சம் இல்லாம சொல்லவே முடியாது, ஏகப்பட்ட குற்றங்கள் செய்திருக்கிறீங்க, இப்படி எக்கச்சக்கமா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப அதுக்காக தான் அவங்க தடை விதிச்சிருக்காங்க. யூகே என்றது ஒரு பிரித்தானியா அப்படின்றது சும்மா இந்த கண்ட மாதிரிக்கெல்லாம் தடையை கொண்டு வர மாட்டாங்க. எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம, உறுதிப்பாடும் இல்லாம சும்மா எல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. அந்த யூகேயை வந்து இவ்வளவு பெரிய ஒரு தடையை கொண்டு வந்திருக்காங்கடா, யோசிச்சு பாருங்க. அப்ப மஹிந்த ராஜபக்ச அவங்க இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் வந்து எதிராக அவங்களோட வந்து நிலையை வந்து கொண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி கழிச்சிருக்கு. இப்ப அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கடா, அரசாங்கம் சொல்லி இருக்குது, உண்மையாகவே இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நடந்திருந்தா துஷ்பிரயோகம், இந்த யுத்தம், யுத்த நேரத்துல வந்து இந்த மனித உரிமைகள் மீறல்கள் எல்லாம் நடந்திருந்தா கட்டாயம் நாங்க அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி கழிச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்புற கதையா ஐயா?
அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், தற்போதைய அரசாங்கத்துக்கும் தெரியும், இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்துக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். மனித உரிமைகள் மீறல்கள் நடந்திருக்குது, ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், ஏகப்பட்ட துஷ்பிரயோகங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பீங்க அப்படின்னு சொல்றீங்க, இதெல்லாம் நம்பணும். இதெல்லாம் எங்க போய் சொல்றதானே? அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தா அமெரிக்கா இருக்கு, அமெரிக்காவை விட ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமான ஒரு நாடா நம்ம இலங்கை நாடு வந்துரும். இதெல்லாம் நடக்க போறது இல்ல. இதெல்லாம் கதைச்சு கதைச்சு இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல கேட்டுட்டு போக வேண்டியதான். ஆனா என்னமோ இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தடை விதிக்கக்கூடிய அளவுக்கு இவங்கெல்லாம் பதற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்தது பெரிய ஒரு சந்தோஷம் தான். அதே போல கனடா நாட்டினுடைய நீதி அமைச்சர் அந்த அண்ணாவும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு வந்து வரவேற்றிருக்கு. உண்மையாகவே சந்தோஷமான விஷயம். நீங்க பாக்குற மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயத்தை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.